நிலைமை பார்த்தீங்கன்னா யாரும் என்ன பேச கூட மாட்டாங்க ஒரு கிழிஞ்சு போன சட்டை அதில் ஒரு பின்னு போட்டிருப்பேன் ஒரு ஒரு செருப்பு போட்டிருப்பேன் அந்த செருப்பும் கிழிஞ்சு போயிருக்கும் என்னை பார்த்து யாரும் வந்து பக்கத்தில் கூட பேசுறது கூட தயங்குவாங்க அப்படி உள்ள நிலைமையில தோலை கை போட்டு இவர் தான் டேரக்டர் மார்க் ஆண்டே கார் அந்த கார் வந்து பிளைன் மோத்துன்னு சொல்லுவாங்க அந்த கால அந்த காலகட்டங்களில் பிளைன் மோத்துக்கார் பெரிய ஊரில் இருக்கக்கூடிய பெரிய பணக்காரர்கள் வந்து வச்சிருப்பாங்க நீங்களும் இருந்துச்சு எல்லாத்தையுமே இயற்கை இருந்துச்சு

சார் இப்ப குட் பைட்லி டீசர் வந்து ஒரு பெரிய ரெக்கார்டா போயிட்டு இருக்கு ரெண்டாவது இந்த ஒன்றும் ரிவீல் பண்ணல ஷாலினி நடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்துருக்கு சார் ஆடி ரோஹினி தியேட்டர்ல இந்த படத்தை டீஷர் போட்டாங்க ஒரு மூணு நாலு தடவை போட்டிருப்பாங்க போல ஆதிக்கு வந்துருக்கிறார் ஆதிக்கு கொண்டாடி தீத்துட்டாங்க கடவுளே அஜித் ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஆதிக்கே அஜித்தின் ஆதிக்கே அப்படின்னு அந்த பக்கம் ஒரு கோஷம் கோட்டு மதுரையை சேர்ந்த அஜித் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள் ஒரு ரெண்டு பவுனு தங்க மோதிரத்தை கொண்டு வந்து ஆதிக்கு பிடிச்சி கையில் மாட்டி விட்டு நேற்று ஒரு பெரிய ஒரு மூமெண்ட் நடந்துச்சு அது ரோகிங் தேட்டரில் அது தொடர்ந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் அதுதான் இருக்குது கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி வியூஸ் அப்படி இது வரைக்கும் போயிருக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினெட்டு மணி நேரத்தில் பேசிகிட்டு இருக்கிறது பதினெட்டு மணி நேரத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு கோடி வியூஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அஞ்சு கோடிங்கிறது ஒரு நாட்டில் மக்கள் தொகை ஒரு சின்ன நாட்டினுடைய மக்கள் தொகை அஞ்சு கோடி பேர் ஒரு டீசரை பார்த்து கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிழமை டீசர் டீஷர்ட் பார்த்தவொடனே எல்லாரும் பிடிச்சி பிடிச்சிது ரெண்டாவது ஓப்பனிங்லேயே வந்து ஒரு ரெட் ராகன் அப்படின்னு ஒரு டைலாக் போடுறாங்க அவர் போட்ட ரூல்ஸ் அவரே மீறிடுவார் அப்படிங்கிற ஜெயில் செட்டப்பு அந்த அந்த வில்லனுடைய அந்த கெட்டப்பு அது இல்லாமல் ஒரு அஞ்சுக்கு அஞ்சு கே கேரக்டர் கெட்டப் போகிறது அஞ்சுமே நம்ம எதாவது பார்த்துக்கா கதை நமக்கு எதாவது கெஸ் பண்ண முடியுமாங்கிறது யோசிக்கிறதுக்கு முன்னே சு சல்லு சல்லுன்னு போகுது எடிட்டர் யாருன்னு தெரியல ரொம்ப பிரில்லியண்ட்டான ஒர்க் என்னென்னா கதையை நீங்கள் கெஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக வந்து இந்த சைன் போர்டில் சொல்லுவாங்க சைன் போர்டு உங்கள் பேர் பேர் தெரியக்கூடாதும்பாங்க அதான் சைன் அந்த மாதிரி ட்ரெய்லரில் கதை தெரியக்கூடாது அதான் பிரில்லியண்ட் ஒர்க்கு அதை கரெக்டாக அந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பேரழகுன்னு அஜித் தான் அது என்ன கேட்டால் போட்டாலும் மனுஷனுக்கு அவ்வளோ அழகாக இருக்காது அதை டை அடித்தாலும் சரி டை அடிக்காட்டும் சரி க்ளீன் ஷேவ் பண்ணாலும் சரி உடம்பை ஏற்றுனாலும் சரி உடம்பை இறக்குனாலும் சரி அவ்வளோ ஒரு ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு ஹாலிவுட் ஹீரோக்கு ஈக்குவலான ஒரு ஒரு ஆள் ஆர்டிஸ்ட்னால் அது அஜித் தான் அது எந்த கெட்டப் அஞ்சு கெட்டப் காட்டுறாங்க அந்த அஞ்சு கட்டஅப் இறியா கொஞ்சம் ரசிக்கிறியா விடுங்கியானா அதுக்குள்ளே ஓடுகிறது அவ்வளோ ஃபாஸ்ட்டான ஒரு எடிட் கட்டு ஜிவி ஜிவியை பொறுத்த வரைக்கும் மெலடி தான் பண்ணுவார் அப்படின்னு மெலடி கிங் அப்படின்னு போட்டுட்டாங்க இந்த அந்த வந்த வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஜிவி இறங்கி அடிச்சு அவர் ஒரு பக்கம் தோஷம் பண்ணியிருக்கிறாரு எல்லாமே ஒரு ஒரு ஃபேன் பாய் சேர்ந்து ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும் இந்த பக்கம் ஜிவி இந்த பக்கம் ஆதிக்கு அப்படிங்கிறது விஷயம் ஆதிக்கே சொல்கிறார் அஜித்தை பார்த்து வியந்து அஜித் படத்துக்கு போஸ்ட் ஒட்டின ஒரு ரசிகர் வந்து அவர் வச்சு நான் டைரெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்குறாரு அப்படிங்கும்போது இந்த ரெஸ்பான்ஸ் எனக்கு முன்னிலேயே பிரமிப்பாக இருக்குது இதாக இருக்குது கண்டிப்பாக ரசிகர்களுக்கு இந்த திருப்தி படமாக இருக்கும்னு ஆதிக்கும் சொன்னார் பார்க்கக்கூடியப்ப அந்த படமும் அது மாதிரி தான் இருக்கு இதில் அஜித் ஒரு டைலாக் ஒன்று பேசுகிறார் பார்த்தீங்களா சில நேரங்களில் நம்ம எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ செய்ய வேண்டியது இருக்குதுன்னு சொன்னது படத்துடைய ஸ்கிரிப்டாக ஏன்னா இப்படி அஜித்தை நம்ம பார்த்ததே கிடையாதுல்ல எதெல்லாம் செய்ய மாட்டார் அஜித் நினச்சிட்டு அதை அது இறங்கி செஞ்ச மாதிரி இருக்குல்ல இல்லை அதனால இந்த அது படத்துக்குள்ளான ஸ்கிரிப்ட் தான் அது பெர்சனலாக யாரும் கனெக்ட் பண்ணிக்கிட்டு யாரை யாரையும் போட்டு வீழ்த்தி விட்டுறாங்க நேரத்துல அதை கோட் பண்ணி அவரை சொன்னார் இவரை சொன்னார் அந்த கடையை காலி பண்ண சொன்னாலுமே போட்டுக்கிட்டு இருக்காங்க பட் அது எதுவுமே கிடையாது படத்தில் அந்த மாதிரியான ஒரு பில்டப் சீன்ஸ் இருக்குது அதுக்கு தேவையான டைலாக் இதை வச்சா ஒரு ஆடியன்ஸு வந்து ஒரு கிளாப்ஸ் வரும் அப்படிங்கிறது தெரியும் அதுக்காக வச்சுருக்காங்க எந்த டீ கோடிங்குமே இந்த படத்தில் கிடையாது இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு படம் தான் இதில் அந்த அந்த மாதிரி கோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அடுத்ததாக இந்த படத்தில் வந்து எல்லோரும் கேட்குற முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ஹீரோயின் திருஷாவை எங்கேயுமே காட்டல இவர் வந்து வேணும்னே கெஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவே மறைச்ச மாதிரியே இருக்கு இல்லை சார் இல்லை இது அஜித்தை மட்டும் காட்டக்கூடிய ஒரு டீசர் இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிறாங்க இனி த்ரிஷாவுக்கு ஒரு டீஷர்ட் வரும் மற்ற மற்ற கேரக்டருக்கு ஒரு டீஷர்ட் வரும் வரிசையாக டீச்சர் படத்தினுடைய கிளிம்ஸ் வரிசையாக வரப்போதும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அடுத்தடுத்த விஷயங்களும் அதெல்லாம் பண்ணுவாங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்தருக்கு சினிமாட்டோகிராஃபி வந்து அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தது ஆதிக்க ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஜித்தை வச்சு எப்படி இப்படி ஒரு பிளான் பண்ணார் அஜித் எதுக்காக இப்படி ஒத்துக்கிட்டாரு வேறு டேரக்டர் கேட்டால் ஒத்துருப்பாங்களா தெரியலையே தான் கேட்குறோம் இல்லை ஒத்துக்கிட்டாருன்னா ஒரு கமர்ஷியல் படம் அவர்கிட்ட சொல்லியிருப்பாரு ஒரு கமர்ஷியல் பக்கா கமர்ஷியல் படம் பண்ணுவேன் என்ன எனக்கு கொடுங்கன்னு இருப்பார் அவர் நீ பண்ணுங்கள் அப்படின்ற அவ்வளோதான் இல்லை வேறு ஒன்றும் கமர்ஷியல் படம் முடிவு பண்ணிட்டால் அதில் என்ன இருக்குது தலை எதுக்கு வாழை எது இருக்குது கமர்ஷியல் படம் பண்ணுறோம் அதில் நம்ம என்னென்ன அம்சங்கள் தேவையோ என்னென்ன விஷயங்கள் தேவையோ பண்ணிக்கோங்க அப்படின்ற அவ்வளோ தான் அந்த படத்தில் அவர் ஒரு டைலாக் போய்சிருப்பார் அதை நீங்கள் ஃபுல் பண்ணிக்கணும் அஜித்துடைய கேரியரில் அந்த என்ன படங்கள்லாம் பண்ணவே மாட்டாங்க ஆனால் இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் முழுக்க அப்படி இறங்கிட்டாங்க இது ஒரு கமர்ஷியல் படம் இந்த லாஜிக்கும் கிடையாது முழுக்க முழுக்க ஆடியன்ஸை என் என்கரேஜ் பண்ணக்கூடிய ஆடியன்ஸை என்ஜாய் பண்ணக்கூடிய படம் அது நம்ம இந்த லாஜிக்கு பார்க்கக்கூடாது நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்றதும் அஜித் இது அதே மாதிரி இந்த படத்துல வந்து வந்து ஜே சூர்யா தான் வந்து ரொம்ப சீக்கிரட்டா வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தானே ரிலீவ் ரிவீல் சூரியாவும் ஏன்னா படத்துடைய படத்துல மெயினா இருக்கும் ஆனா இந்த படத்துல பாக்கும்போது வில்லனும் அஜித் மாதிரி தான் தெரியறாரு ஹீரோ அஜித் மாதிரி தான் இருக்காரு அதான் கேட்குறாங்க இல்ல அஜித் மாதிரி இருக்காருன்னா நீங்க வாலி அஜித் மாதிரி ஒரு கேரக்டர் பார்த்துருப்பீங்க அப்புறம் ரெட் அஜித் மாதிரி ஒரு கேரக்டர் மங்காத்தா அஜித் மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது அந்த அஜித்துக்கு ஒரு வில்லன் இருப்பார்ல அது ஒரு நாலஞ்சு வில்லன் இருக்குது கூட வாய்ப்பு இருக்குது கதையை வச்சு நம்ம எதுவுமே கெஸ்ட் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க இல்லை நம்ம நேரம் கதையை சொல்லிருக்கலாம் விடாமிரி பார்த்துட்டு நம்ம கதை சொன்னோம் வேட்டையன் பார்த்துட்டு ஒரு காசு சொன்னோம் அது இந்த நம்ம கெஸ்ட் பண்ணவே முடியலையே அந்தளவுக்கு இருக்குது எப்படி இருந்தாலும் படத்தில் ஏதாவது நிறைய ட்விஸ்ட் இருக்கும் கண்டிப்பாக இருக்கும் இந்த படத்தில் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க ஷாலினி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு சீன் வர்றாங்க அப்படின்றாங்க சில பேர் வந்து ஷாலினி ரெஃபரன்ஸ் மாதிரி ஒன்றாக்க போகிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மாதிரி இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மாதிரி இல்லை அதுவும் பண்ணவும் மாட்டார் சினிமா வேறு அவர் வந்து பர்சனல் லைஃப் வேறு அதை கனெக்ட் ஆகவே மாட்டார் ஏன்னா அவருடைய சொந்த மச்சான இருக்கக்கூடிய ப்ரிச்சர் ஏதாவது படத்தில் பயன்படுத்திக்குது வேறா அதனால சினிமா கேரியர் வேற சினிமா சம்பந்தம் அல்லது அவர் மேனேஜரோ இல்லை சினிமா அவருடைய டேட் பார்க்குறதுக்கு யாரும் அவங்க வீட்டிலருந்து ஃபேமிலியிலேருந்து யாரும் போட்டுருக்காங்க எல்லா நடிகர் என்ன பண்ணுவாங்கன்னா சொந்தக்காரவங்களை யாராவது போட்டுக்குவாங்க இல்லாட்டி அவர் சொன்ன மச்சான வச்சுருப்பாங்க அது மாதிரி தான் நடக்கும் சினிமாவில் அதனால் சினிமா வேறு பர்சனல் லைஃப் பேர் பர்சனல் லைஃப் இருக்கக்கூடிய யாரையும் சினிமாவில் ஒரு வந்து உள்ளே கொண்டு வர மாட்டார் அஜித் அதனால் இந்த இதில் இந்த வதந்திகள் தவறான வதந்தி இது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை ஏப்ரல் பத்து அப்படிங்கிறத வந்து அவ்வளோ கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ண அடுத்த நிமிஷமே டீச்சர் வருதுன்னா அஜித்தும் டேரக்டரும் பிளான் பண்ணி பக்காவாக இறங்கிட்டாங்களா இல்லை இப்போ எல்லாமே ஓடிடி தான் ஓடிடி தான் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான வேலையெல்லாம் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க ஆல்ரெடி அந்த படம் வந்து ஏப்ரலுங்கிறது அவங்க முன்னாடியே பிளான் பண்ணிட்டாங்க ஏப்ரல் வந்து லீவ் வருது சம்மர் லீவ் வருது கரெக்டாக ரெண்டு மாதம் படம் வந்து அப்படி ஸ்லோவாக அப்படி போயிட்டே இருக்கும் ரெண்டு மாதம் போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல பிளான் பண்ணிட்டாங்க ஓடிடியும் அது ஓகே சொல்லிச்சு ஓடிடி தலைமம் வந்து முதல்ல வேணான்ற டேட் தள்ளி போடுங்க விழா முயற்சி இப்போ தான் போட்டிருக்கோம் அது கொஞ்சம் ஸ்ட்ரீமிங் ஆகி முடியட்டும் அதுக்கு பிறகு போடுவோம்னு அவங்க பிளான் பண்ணாங்க பட் அது இல்லை இப்போ அவங்க அதுவும் போட்டுக்கோங்கன்னு அவங்களும் பெர்மிஷன் கொடுத்த பிறகு அவங்க இறங்கிட்டாங்க களத்தில் இறங்கிட்டாங்க இப்போ இந்த படம் பார்க்கும்போது குட் பைட்ல பார்க்கும்போது ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு இப்போ இந்த டீச்சரை பார்க்கும்போது எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா ஆதி கூட சேர்ந்து அஜித் சார் இன்னொரு படமும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் கொஸ்டின்லாம் நேற்றுலேருந்து ஓடிக்கிட்டு இருக்கேன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் இமீடியட்டாக அவர் அஜித் பண்ணக்கூடிய படம் வந்து விஷ்ணுவர்தன் படம் விஷ்ணுவர்தன் இப்போ சமீபத்தில் போய் அவர் மீட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு கதை சொல்லியிருக்கிறாரு கதையும் அவருக்கு பிடிச்சி போச்சு டெவலப் பண்ணுற வேலையில் இருக்கிறாரு ரெட் ஜெயின் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க இம்மிடியேட்டாக அடுத்த அடுத்த படமாக குட்பேடா கிளிக்கு அடுத்த படமாக விஷ்ணுவர்தன் படம் இருப்பதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம் அந்த நடந்துட்டு நடந்துகிட்ருக்கு அதுக்கு அடுத்தடுத்து வந்து அதிக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு கண்டிப்பாக இருக்குது ஏன்னா அஜித் அஜித்துடைய குட் புக்கில் இருக்கிறார் அஜித்துடைய ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாரு இந்த படமும் பெரிய அளவில் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஹிட் படம் அப்படிங்கும்போது அதே காம்பினேஷனில் அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏட்ரு ஹிட் ஆகிடுச்சு அவருக்கு பிடிச்சி போச்சுன்னா நாலு படம் பண்ணுவார் அது மாதிரி இவர் கூட சேர்ந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த படம் பண்ணுவாங்க அடுத்த படம் இம்மீடியட்டாக அடுத்த படம் வந்து விஷ்ணுவர்த்தன் படம் தான் விஷ்ணுவர்தன் படம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க சரித்திர படம் அப்படின்ட்டு இருந்தாங்க நீண்ட நாட்களுக்கு முன்னாடி விஷ்ணுவர்தனே கதை ரெடி பேசியிருக்கிறாரு ஒரு லைன் சொல்லியிருக்கிறாரு டெவலப் பண்ணுறாங்க கண்டிப்பாக ஒரு பெரிய படமாக இருக்கும் ஏன்னா அது வந்து சரித்திர படமாக இருக்குமா இல்லை கமர்ஷியல் படமாக இருக்குமான்றதுக்காக நான் இல்லையா அது ரெண்டு பேர் தான் பேசியிருக்கிறாங்க அவ்வளோ சீக்கிரட்டாக கதை வெளியெல்லாம் ஒன்றும் தெரியல கண்டிப்பாக இப்போதைக்கு ஃபஸ்ட்டு இறுவையில் வந்து படம் பண்ணுறாங்க அது மட்டும் உண்மை அது மட்டும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அடுத்தடுத்து கதையில் அடுத்தது வரக்கூடிய செய்தியில் வச்சு நம்ம அது தெரியும் இந்த படத்துடைய டீச்சரை பார்த்துட்டு அடுத்ததெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது ட்ரெயிலருக்கும் சிங்கிளும் எப்போ வரப்போகுது இல்லை அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மாதம் ஒரு தேதிக்கு மேலே இன்னொரு ஒரு சிங்கிள் ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படியே வரிசையாக வரும் இன்னும் வந்து உங்களுக்கு படம் வந்து மார்ச் ஏப்ரலில் ஒன்று ஒரு ஒரு மாதம் நாற்பது நாள் தான் இருக்குது இந்த நாற்பது நாளுக்கு டெய்லி ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கு அது மாதிரி அடுத்தடுத்து இந்த இன்னொரு பத்து நாளில் இன்னொரு அப்டேட் எதிர்பார்க்கலாம் அப்போ படம் ரிலீஸ் ஆகிறது ஒரு பத்து நாள் முன்னாடி ட்ரெய்லரு ரிலீஸ் பண்ணிடுவாங்களோ பத்து நாளைக்கு முன்னாடியே வந்துரும் இந்த மாசம் கடைசியில ட்ரைவர் வரும் இந்த மாசம் கடைசி கடைசியில இன்ஃபார்ம் இந்த மாசம் கிடைச்சி வந்துடும் ஏன்னா ஆடியன்ஸ் பார்த்துட்டு இது என்ன இவ்வளவு சீக்கிரம் முடிச்சு இன்னும் பெரிய ட்ரைலர் வேணும்ன்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்களா எல்லாத்தையும் ஒரே நேரத்துல போட்டு சஸ்பென்ஸ் போயிடும்ல அது ஒன் பை ஒன்னா அந்த டெம்ட் ஏத்திக்கிட்டே இருக்காங்க அடுத்து ஹீரோ ஒரு வில்லனுடைய ரிவீல் ஒன்னு நடக்கும் திரிஷாவோட ரிவீல் நடக்கும் ஒன் பை ஒன்னா நீ நடக்கும் வார வாரம் நாளைக்கு போட்டு பத்தாம் தேதி வரைக்கும் போவாங்க இந்த மாதம் கடைசியில கண்டிப்பாக ட்ரைலர் எனக்கு ஹைலைட்டா தெரிஞ்சது வந்து ஒரு கார் வருது பாத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படியே கார் வந்து வீலிங் பண்ணிட்டே போற மாதிரி அதுவும் வந்து பிளைன் மோத்துன்னு சொல்லுவாங்க காலகட்டங்கள்ல பிளைன் மோத்து கார் பெரிய ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய பணக்காரர்கள் வந்து வச்சிருப்பாங்க நீளமா இருக்கும் அந்த காரை அதை இப்போ இப்போ வந்து அந்த அந்த காரை இப்போ வந்து இந்த கல்யாண வீடுகளில் பயன்படுத்துகிறாங்க மாப்பிள்ளையை கூட்டு போகிறதுக்கு அந்த சவுகார்பெட் சைட்லாம் போனீங்கன்னா ஒரு ஒரு ரெட் கலரில் நீட்டமாக டாப் இல்லாத கார் இருக்கும் அதை வாங்கி மாடிஃபை பண்ணி அது ஒரு விண்டேஜ் ஃபேன்ஸிக்காக காட்டுறான் அந்த மாதிரி இந்த படத்தில் ஒரு அவருக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக நடந்துடல அதுக்கு அந்த காமிச்சிருந்தார் அதே மாதிரி இந்த படத்தையும் ஒரு கார் சீன் வைக்கணும் அப்படின்னு நல்லா தான் இருந்துச்சு அது ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த நம்பர் பிளேட்ல பாத்தீங்களா நம்பர் பிளேட்ல மட்டுமா இருந்துச்சு எல்லாத்தையுமே எத்தனை ஸ்டார் இருந்துச்சு அதெல்லாம் பாக்குறப்ப ரசிச்சு ரசிச்சு பண்ணிருக்கா அதெல்லாம் வந்து சும்மா சொல்லப்பட்டது படத்தை வந்து சீக்கிரமா இவர் முடிக்கிறதுக்கு காரணமே இவர் கூட இருக்கிறாங்களப்பா பயங்கர சப்போர்ட்ன்றாங்களே இல்ல அவரும் பேசிக்கா வந்து ஒரு ட்ரைனர்டான ஒரு அசன்டேக்டர் படம் பண்ணி படம் படம் பண்ண முடியாம நிறைய படங்கள்ல அசன்டே அசோசியேட்டா ஒர்க் பண்ணி கடைசியில் படம் பண்ண முடியல அதற்கு பிறகு இவர் படம் பண்ண பிறகு இவருக்கு உதவியாக இருக்கிறார் போஸ்ட் ப்ரொடக்ஷன் சரி கிரிஸ்க்ஷனையும் சரி ஒரு மூணு அனுபவம் இருக்குல்ல அந்த அனுபவமும் அவருக்கு கை கொடுக்குது இப்போ இந்த படம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு இப்போ இந்த படத்தை வந்து ஸ்க்ரீனில் எல்லாருமே வெயிட் இருக்காங்க இந்த நேரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ரெண்டாவது பார்ட்டும் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்கிறாங்க இப்போ வரைக்கும் இல்லை இப்போ வரைக்கும் ரெண்டாவது பார்ட்டெலாம் கிடையாது கூட சேர்ந்த ஒரு படம் பண்ணுறார் அது ஒரு ஃப்ரெஷ்ஷான சப்ஜெக்டாக இருக்கும் கண்டிப்பாக அடுத்த படத்து இந்த அடுத்த படத்துக்கு அடுத்த படமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த படம் வந்து ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறமா அஜித் வந்து கொஞ்ச நாள் ஃபேமிலி ஹோம் சப்ஜெக்டாகவே போயிட்டு திடீர்னு இவ்வளோ கீழே இறங்கி ஒரு குத்துறா மாதிரியான ஒரு படம் பண்ணுறதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க ரசிகரோட எதிர்பார்ப்பு தான் அவரும் சோசியல் மீடியா பார்ப்பாரா இல்லையா அதெல்லாம் இந்த மாதிரி வாத்தலை அந்த மாதிரி பண்ணுங்க தெல அப்படின்னு எல்லாம் கமெண்ட் போட்டுருக்கேன் ரெண்டாவது இப்போ ரீலீஸ் படங்கள் வந்து நிறைய இருக்கு ரீலீஸ் படத்து போகிறப்ப அப்போ இதை ரசிக்கிறாங்கள்ல இரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தால் தீனாவையோ பில்லாவையோ மங்காத்தாவையோ வந்து மக்கள் வந்து திருப்பி பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க இல்லையா அவங்க எல்லாத்தையும் ஒரே படத்தில் கொண்டு வந்தா எல்லா படத்தில் உள்ள கேரக்டரையும் ஒரு படத்தில் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி தான் இந்த படத்தை பண்ணுறாங்க அப்போ அன்ன பழைய விண்டேஜ் படங்களை பார்க்குறதுக்கு ரசிகர் தயாராக இருக்கிறாங்க விண்டேஜ் படங்கள் என்ன படம் ஃபுல்லாகவே மாஸ் படம் தான் கமர்ஷியல் படம் தான் அந்த படத்தை இப்போ பார்த்தாலும் இப்போ ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கும் அப்போ அப்படி ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்ட்டு அதெல்லாம் இப்போ எல்லாமே ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு தானே அப்போ இனிமே வரக்கூடிய அஜித் படங்கள்லாம் இந்த மாதிரியே இருக்கும் நம்ம எதிர்பார்க்கலாமா ஏன்னா அவருக்கு கொஞ்சம் திடீர்னு திரீம் டிஃப்ரெண்ட் கொடுப்பாரு அதுக்காக கேட்கறாங்க இல்ல அப்படி எல்லா படமும் அப்படி இருக்குன்னு நான் சொல்ல முடியாது இந்த படம் அப்படி இருக்கு அந்த படம் எப்படி பண்ண பணம் தெரியல அதுல என்ன திடீர்னு டார்லிங்ஸ் அப்படின்லாம் எல்லாம் பேசிருந்தாரு ரசிகர்களை பார்த்தா ரசிகர்களா அந்த கேரக்டர் பேசுவார் அஜி அஜித் அந்த மாதிரிலாம் பேசக்கூடிய நபர் கிடையாது அது அது கேரக்டர் உள்ள ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டு இருந்தாரு ஏன்னா இதுல ரசிகர்களுக்காகவே படம் பண்ண வச்சுட்டார் இல்லையா அதனால தான் நான் கேட்டேன் ஆதிக்கேன் இல்லை அது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லா சீன்லையுமே அரசீரல் நோக்கி தான் இருக்கிற மாதிரி இருக்கும் அவர் நேரடியாக ஆடியன்ஸ் தான் பேசுகிறார் அந்த மாதிரி வச்சிருக்கிறாரு அதை வந்து பிளான் பண்ணியே ட்ரெயிலரை தூக்கி வைக்கணும் வச்சா இது வந்து ஒரு ஒரு பேசு பொருளாக மாறும் கான்ட்ரவர்ஸியாக மாறுன்னே பண்ணியிருக்கிறாரு உண்மையில் அது வந்து ஒரு ஒரு ஒருத்தன அது ரசிகர்கள் நேரம் அஜித்தே சீரியலில் நேராக பேசினா எப்படி இருக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் ஒரு பத்து சீன் இதே மாதிரியான பில்டப்பு ஓப்பனிங் இன்ட்ரடக்ஷன் ஃபைட்டு ஒரு பஞ்சு இந்த மாதிரியான ஒரு ஒரு பத்து சீன் படத்தில் இருந்துச்சுனாலே படம் சூப்பர் டூப்பர் டூப்பருக்கு இன்ட்ரோலுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு சீன் இன்ட்ரோலுக்கு பின்னாடி அஞ்சு சீன் தேட்டருக்கு பிரித்து எடுத்துருவாங்க தேட்டரில் அதனால் அது கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க இந்த படம் ஒரு பிளாக் வெஸ்டர் மூவியாக வர்றதுக்கு எல்லா அம்சமும் இருக்குது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இந்த படத்தை ரொம்ப சீக்கிரமாகவே எடுத்து முடிச்சிட்டாங்க போல் இருக்குது சார் இது ஆக்சுவலாக ஆக்சுவலாக என்னென்னா விடாமுயற்சி படத்தை வந்து பிப்ரவரி போன வருஷம் ஃபிப்ரவரியோடய அவருக்கு முடிஞ்சு ஆனால் அது வந்து தள்ளி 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 போய் வந்து நின்ன தான் வேறு வழியில் அந்த படம் நீங்கள் போனாலும் நாள் முடிங்க நான் ஆரம்பிக்கிறேன் ஏப்ரலில் ஆரம்பிக்கப்பட்ட படம் போன வருஷம் ஏப்ரலில் ஆரம்பிக்கப்பட்டு இப்போ வந்து ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளேயே முடிக்கப்பட்ட படம் தான் அதனால் அஜித் அவருடைய லைனப் உள்ள படம் தான் ஆனால் பட் நம்ம சீக்கிரம் முடித்த மாதிரி தெரியுது எப்பயும் ஆறு மாதத்துக்கு ஒரு படம் பண்ணுவார் வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணுவார் அந்த லைன் அப்பில் உள்ள படம் தான் இது பட் டேபிள் டென்னிஸில் ஒரே நேரத்தில் போச்சு விடாமுயற்சியை நம்ம ரொம்ப நாள் பார்த்தோம் இதனால இந்த படம் சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி நமக்கு தெரியுது இன்னொன்று இந்த படம் வந்து எந்தெந்த நாடுகளில் சார் இந்த படம் வந்து எடுத்துக்கோ ஏன்னா வெளிநாடு சீனா எது இன்டோர் அவுடோர்னு தெரில ஆனால் நிறைய வெளிநாடுகள் இந்த படத்தை ஷூட் பண்ணாங்களாம் சொல்றாங்களா அதுக்காக தான் சார் கேட்கறேன் மேக்ஸிமம் வெளிநாட்டுக்கு லொகேஷன் இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு வரக்கூடிய தகவல் அப்படிங்களா ராமோஜி ராவில தான் ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டு போட்டு ராமோஜி ராவ் ஹைதராபாத் அந்த அங்கே சென்னை இது ரெண்டு தான் மாறி மாறி எடுத்துருக்காங்க வெளிநாடு காட்சிகள் எதுவும் இல்லை தான் இப்போதைக்கு வரக்கூடிய தகவல் ஆனால் படம் பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும் இந்த படத்துக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ் லைக்ஸ் வந்துருக்கு இதுக்கு முன்னாடி இவ்வளோ லைக்ஸை நான் பார்த்தது இல்லை ஏழரை லட்சம் பேர் லைக் பண்ணியிருக்காங்க இது வந்து ஏழரை லட்சம் பேர் லைக் பண்ணுறதை விட உங்களுக்கு இந்த மூன்றரை கோடி பேர் பார்த்துருக்காங்களே அதை அதை சொல்கிறீங்களே அதை விட்டுட்டீங்களே அதெல்லாம் இதெல்லாம் பிரமிப்பாக இருக்குது அதுதான் கேட்குறேன் அது அஜித் மேல் உள்ள ஒரு ஒரு சமீப காலமாக அஜித்துக்கு ஒரு பெரிய ஒரு இமேஜ் கூடியிருக்கு அதாவது சினிமா ரசிகர்களை தாண்டி காமன் மேன் மக்கள் மதி மத்தியிலையும் அஜித்துக்கு ஒரு பெரிய இமேஜ் கூடி கூடியிருக்கு இந்த கார் ரேஸு அவர் அந்த ரசிகர்கள்ட்ட அவர் இன்ட்ராக்ட் பண்ணுற விஷயம் படிங்க வேலைக்கு போங்க சம்பாதிங்க பேஷனை பாருங்கள் அப்பா அம்மாவை பாருங்கள் உங்கள் லைஃப்பை பாருங்கள் அப்படின்னு சொல்கிற அந்த விஷயம்லாம் ஒரு நடிகர் வந்து இப்படி பேசுவாரா அப்படின்னு ஒரு இப்போ பேரண்ட்டாக இருக்கான்னு வச்சுக்கோங்க ஒரு பேரண்ட்ஸாக இருக்கிறாங்க அவங்கள்ட்டையும் போய் சேர்ந்துருக்காரு அஜித் இது வரைக்கும் ரஷ்யர்கள் மட்டும் இருந்த அஜித் வந்து இன்னைக்கு பேரண்ட்ஸுக்கும் போய் சேர்ந்துருக்காரு ஒரு நடிகர் வந்து இப்படிலாம் சொல்கிறாரு அதனால் அவர் பர்சனல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ரேஸ் போகிறாரு தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்குறாரு இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கறாரு சமீபத்தில் கொடுத்த பத்மஸ்ரீ அவார்டு அப்படிலாம் வரும் அஜித்தினுடைய இமேஜ் இப்போ கூடியிருக்கு அந்த இமேஜினுடைய வேல்யூ தான் இந்த இந்த இவ்வளவு நான் நினைக்கிறேன் நான் நாப்பத்தி நாலாயிரம் பேர் படத்துக்கு வந்து கமெண்ட் இந்த இந்த இமேஜ் எல்லாம் எல்லாம் சேர்ந்து தான் எல்லாமே வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாமே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் அஜித் படத்தை தாண்டி அஜித்துங்கிற ஒரு நபருடைய இமேஜ் இன்னைக்கு கூடியிருக்கு அப்படிங்கறதுல அது மாற்றுங்கறதே கட்டேன் அஜித் வந்து நம்ம ஏர்போர்ட்ல பார்த்தா ஒரு அஜித் வேற மாதிரி இருக்காரு திடீர்னு பார்த்தா நேத்து வேற ஒரு மாதிரி அஜித் இருக்காங்க பல பேர் வந்து இதே மாதிரி தான் காட் ஃபாதர்னு ஒரு படம் இருந்தது ரொம்ப நாளா ரிலீஸ் ஆகாமே இருந்தது அது வரலான்னு மாறிச்சது ஆமா அதுக்கப்புறம் அதை கேலியும் கிண்டலுமா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க படம் வந்ததுக்கு அப்புறம் பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு அதே மாதிரி தான் எனக்கு இது தோணுது அதுலேயும் நிறைய கேட் அப்ல மேட்ட அது அவர் அஜித்தனுடைய கேரியர்லயே அந்த படம் ஒரு முக்கியமான படம் அதில் ஒரு டான்ஸராக பண்ணிட்டு டோட்டலாக டோட்டலா அந்த இன்னொரு கேரக்டருக்கும் இதுக்கு வந்து பாடி லாங்குவேஜ் நடக்கிறது பேசுறது எல்லாமே மாறி இருக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதுக்கு என்ன பண்ணிருக்காருன்னா டான்ஸ் மத்தர் சிவசங்கர் இருக்கார் இல்லையா அவர் தான் ரெஃபரன்ஸ் அவரை வச்சு தான் அந்த அந்த சீர்த்ஸ் இவர் இவர் அது மாதிரி நடந்துக்காம பாறான் அதே மாதிரி பேசிக்காமப்பறான் கே கேஸ் வைகுமார் படம் அந்த டேரக்டர் அது அப்போ சிவசங்கரை வந்து படம் முழுக்க பயன்படுத்திருக்காங்க எப்படி நீங்கள் நடப்பீங்க எப்படி பேசுவீங்க அப்படின்னு அஜித் அதே மாதிரி அந்த படத்தில் பண்ணியிருப்பாரு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து ஃபைட் சீனில் இல்லை ஆக்டிங் ஆக்டிங்கில் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ண படம் வரலாறு அதே மாதிரி இந்த படத்தை பார்த்தப்போ ஒவ்வொரு கேரக்டருக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது டைலாக இருக்கட்டும் பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும் உடம்பே மாறி இருக்கு அப்படிங்கும்போது இந்த படத்தை ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காருன்னு தான் தோணுது மார்க்கன் டெனி நீங்கள் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் படம் ஆரம்பத்துலேருந்து முடியறது ஒரு வைப்பு இருக்கும் அது இவர் ஒரு ஸ்டைலாகவே வச்சு பண்ணுறாரு ஆதிகிராய் சந்திரன் ஒவ்வொரு டேரக்டருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா அது அந்த அந்த படத்துக்கு பண்ண வைப்பு வேறு இந்த படத்துக்கு பண்ணியிருக்கிறது வேறு பட் அதையும் நம்ம கம்பேர் பண்ணிக்கிறே கூடாது ஏன்னா இது வந்து ஒரு மாஸ் ஹீரோ வச்சு பண்ணுறாரு அப்போ அவருக்கு என்னென்ன தேவையாங்கிறதெல்லாம் பண்ணியிருப்பார் அவருடைய ஸ்டைலாக இருந்தாலுமே அஜித்துக்கு பண்ண பண்ணுற படம் அஜித் ரசிகர்கள் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னு தெரியும் இல்லையா அதுதான் கண்டிப்பாக பண்ணியிருப்பார் ஏன்னா அவருக்கு நேர்கொண்ட பார்வையில் ரெண்டு பேர் சேர்ந்து நடித்தாங்க அப்போ அவர் படம் கொடுக்குற வரைக்கும் ஒரு பெருசாக ஹிட்டு கொடுக்கல அப்புறம் எப்படி நம்பி இந்த படத்தை கொடுத்தாரு அஜித் அதான் அஜித் அதான் அஜித் ஒருத்தர் பிடிச்சி தான் கெஸ்ட் பண்ணிட்டார்னா சூர் எஸ் ஏ சூர்யாவை ஒரு உதவி இயக்குநர்தான் இருக்கிறாரு அவர் கூட கதை சொல்கிறாரு அன்றைக்கி ஏ சூர்யா பல இடங்களும் சொல்லியிருப்பார் நான் அன்றைக்கி இன்னும் இன்னும் நிலமைக்கு பார்த்தீங்கன்னா யாரும் என்கிட்ட பேசக்கூட மாட்டாங்க ஒரு கிழிஞ்சி போன சட்டை அதில் ஒரு பின்னு போட்டிருப்பேன் ஒரு ஒரு செருப்பு போட்டிருப்பேன் அந்த செருப்பு கிழிஞ்சு போயிருக்கோம் என்னை பார்த்து யாரும் வந்து பக்கத்தில் நின்று பேசுகிற கூட தயங்குவாங்க அப்படி உள்ள நிலமையில் என்ன தோலை கை போட்டு இவர் தான் டேரக்டர் அவனுக்கு கெஸ்ட் பண்ணுறாருல கதையை கெஸ்ட் பண்ணி அன்றைக்கி அதுக்கு பிறகு எனக்கு நல்லா தெரியும் வாலி லீஸ் சாண்டா முதல் முதல்ல ஒரு சாண்ட்ரோ கார் வாங்கி கொடுத்தார் இந்த இங்கே பக்கத்தில் இசை இசைசூரியா ஆஃபீஸ் அந்த அந்த கார் வாங்கிட்டு போட்டு தெரியாது அவருக்கு ஆனால் கார் வாங்கி கொடுத்தாரு ஷூ போட்டுத்தார் ஷூவை கையில் எடுத்துக்கிட்டு அந்த காரை ஒரு பக்கம் ஓட்டிட்டு தத்து த எல்லாமே அஜித் தான் வாங்கி கொடுத்தார் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பைக் வாங்கி கொடுத்தாரு படம் ஆரம்பித்த பிறகு ஒரு சாண்ட்ரோ கார் வாங்கி கொடுத்தாரு அது மாதிரி கெஸ்ட் பண்ணிடுவார் ஒரு கதை சொல்கிறாரு இவங்களோட பொட்டன்ஷியல் இருக்குது இவங்களை வச்சு நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறது வாலிதான அவர் பெரிய கிட்ட அவருடைய கரியலாம் முக்கியமான படங்கள்ல ஒரு படம்